இஸ்ரேலுடைய ராணுவ உளவு பிரிவாக இருக்கக்கூடிய அமௌன்டைய முன்னாள் தலைவராக செயல்பட்ட ஒரு ஆடியோ பதிவு புகைப்படம் அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் நடைபெறுகிற போது யாரெல்லாம் பதவியில் இருந்தார்களோ அவர்கள் அத்தனை பேரும் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் பிரதமர் உட்பட பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை அழித்து பாலஸ்தீனத்தை அழித்து விட்டால் சவுதி அரேபியாவுள்ள ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பான் இவங்க இருப்பது அவங்களுக்கு பாதுகாப்புங்கிறத உணர்ந்தால் பாலஸ்தீனத்திற்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது அதை தாண்டி இன்றைக்கு இன்னும் ஒரு திட்டம் தொடர்பான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது எந்த டென்மார்க் நபிகள் நாயகம் தொடர்பாக கேலி சித்திரம் வரையப்பட்டதற்கு ஆதரவாக அநியாயத்திற்கு துணை போனதோ அந்த டென்மார்க்கினுடைய பிரதமர் நெத்தன்யாகினுடைய அரசாங்கம் எல்லா எல்லைகளையும் மீறிவிட்டது அவர்கள் அருவறுப்பான காரியத்தில் ஈடுபடுகிறார்கள் நாங்கள் அரசாங்கத்திற்கும் எதிராக பொருளாதார தடைகளை விதிக்க இருக்கிறோம் ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்கிற நிலைக்கு இன்றைக்கு மாறியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அலமது அலைக்கும் வரமதுல்லாஹி வரகாத்து அன்பிற்கினிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது நடத்துவதற்கு ஆரம்பிக்கப்பட்ட கொடூரமான ஆக்கிரமிப்பு யுத்தம் அறுநூற்று எண்பதாவது நாளை தொட்டிருக்கிறது இத்தனை நாட்களாக இதுவரைக்கும் எழுபத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் இதே நேரத்தில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இதுவரைக்கும் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்க்குற அதே நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக எழுபத்தி ஏழு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் அதே போன்று ஐநூற்று பதிமூன்று அப்பாவிகள் இதுவரைக்கும் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக என்கிற கவலையான செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய அரசு ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அல் அக்சா தியாகிகள் மருத்துவமனையின் மீது பதிமூன்றாவது தடவையும் இன்றைக்கு மீண்டும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற கவலையான அதிர்ச்சிகரமான செய்திகளையும் இன்றைக்கும் வெளியிட்டிருக்கிறார்கள் மொத்தத்தில் காசா மீது இடைவிடாத தாக்குதல்களை அறுநூற்றி நாளாகவும் இன்றைக்கும் இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுடைய ராணுவ உளவு பிரிவாக இருக்கக்கூடிய அமென்னுடைய முன்னாள் தலைவராக செயல்பட்ட அஹரோன் ஹலிவா என்கிறவன் பேசியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோ பதிவு கசிந்திருக்கிறது இதுதான் அவருடைய புகைப்படம் இவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோ தான் கசிந்திருக்கிறது அந்த ஆடியோவில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளை இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார் அவர் என்ன சொல்றாருன்னா அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முன்பதாகவே நாங்கள் எஹியா சின்வாரையும் தைஃபையும் கொலை செய்வதற்கு திட்டமிட்டிருந்தோம் இவங்க யாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இது ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கும் அக்டோபர் ஏழுக்கு பிறகு ஒரு யுத்தம் நடக்கிறது பாலஸ்தீனத்தினுடைய தலைவர்களை இவர்கள் கொள்ளுகிறார்கள் என்பது ஒருபுறம் ஆனால் அக்டோபர் ஏழுக்கு முன்பதாகவே பாலஸ்தீனத்தினுடைய தலைவராக செயல்பட்ட ஷேக் எஹியா சின்வார் அவர்களையும் அதே போன்று பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய தளபதியாக அதனுடைய உருவாக்குனராக இருக்கக்கூடிய அவர்களையும் கொள்வதற்கு நான் திட்டமிட்டிருந்தோம் ஆனால் நெத்தனியாகவும் பயப்பட்டார் அவர் ஒரு கோலை அவர் அன்றைக்கே தைரியமாக இருந்திருந்தால் நாங்கள் அவர்கள் இருவரையுமே கொண்டிருப்போம் என்று சொல்லக்கூடிய அமேனுடைய முன்னாள் தலைவர் அக்டோபர் ஏழாம் தேதி அன்றைக்கு இந்த தாக்குதல் நடைபெறுகிற போது யாரெல்லாம் பதவியில் இருந்தார்களோ அவர்கள் அத்தனை பேரும் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் பிரதமர் உட்பட அத்தனை பேருமே பதவியிலிருந்து விலகணும் ஏன்னா இவங்க யாருமே இந்த பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய தாக்குதல்களை தடுக்க தவறிவிட்டார்கள் என்று சொல்லக்கூடியவர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு சொன்னால் அக்டோபர் ஏழாம் தேதி அன்று பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தால் கொல்லப்பட்ட இஸ்ரேலுடைய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பாலஸ்தீனத்தினுடைய குழந்தைகள் பெண்கள் யாராக இருந்தாலும் ஒருவருக்கு ஐம்பது பேர் என்கிற வகையில நம்ம கொன்றொழிக்க வேண்டும் என்று மீண்டும் அவர் பேசி இருக்கிறார் இவருடைய இந்த ஆடியோ பிரகாரம் இதுவரைக்கும் காசாவுக்குள்ள சுமார் எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஒரு தலைக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பது பேர் கொல்லப்படணுங்கிறாங்க இஸ்ரேலுடைய கணக்கு பிரகாரம் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேலுக்குள்ளே ஆயிரத்தி ஐநூறு பேரை கொன்றது என்று சொல்லுகிறார்கள் ஆனால் உண்மை அதுவல்ல அவ்வளவு அதிகமானவங்க அவங்க கொல்லவே இல்லை இஸ்ரேலுக்குள்ள அப்பாவிகளை கொல்லலவங்க இராணுவத்தோடு தான் மோதல்களை மேற்கொண்டு வருகிறார்கள் இந்த நிலையில் ஆயிரத்தி ஐநூறு என்கிற இஸ்ரேலுடைய கணக்கு பிரகாரம் ஒருவருக்கு ஐம்பது பேர் என்று நீங்கள் வைத்துக்கிட்டால் எழுபத்தி ஐயாயிரம் பேரை கொள்ள வேண்டும் என்கிறார் இந்த ஆடியோவர் எப்போ பேசியது என்று தெரியவில்லை இப்பொழுதுதான் அது வெளியாகியிருக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்கள் இப்போதான் அதை வெளியிட்டிருக்கிறாங்க எனவே இவர்கள் வேண்டும் என்று தான் எழுபத்தி ஐயாயிரம் சகோதரர்களை காசாவில் கொன்றொழித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது இப்பொழுது மேலதிகமாக நடத்துகிற தாக்குதல்கள் எல்லாம் மேலதிகமாகவும் அவர்கள் அப்பாவிகளை கொள்கிறார்கள் தான் நாம் புரிந்து கொள்ள முடியும் அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளில் ஒன்று என்னென்னா நத்தன்யாகினுடைய அறிக்கையை கண்டித்து முப்பத்தி ஓரு அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக அரபு கண்ட்ரிகள் எல்லாம் ஒன்றிணைந்து தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கறாங்க அந்த அறிக்கை எதுக்காக வெளியிடப்படுதுன்னா எத்தனையாக தொடர்ந்து மெனசென கிரேட்டர் இஸ்ரேலை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு கிரேட்டர் இஸ்ரேலுங்கிறது வர பரந்துவட்ட இஸ்ரேலுங்கிறது பாரிய இஸ்ரேலிய திட்டத்துக்குள்ள சவுதி அரேபியா வரும் வரைக்கும் நாங்கள் ஆக்கிரமிப்போம் என்பதுதான் அவருடைய திட்டமாக இருக்கிறது எனவே தான் அரபு நாடுகள்லாம் அதை கண்டிச்சிருக்கிறாங்க நீங்க கிரேட்டர் இஸ்ரேலை பற்றி பேசக்கூடாது ஏன்னா அவங்க நாட்டை எல்லாம் பிடிச்சிருவாங்களே நீங்கள் பாலஸ்தீனத்தில் நாசமாக்கினாலும் சரி அழிச்சாலும் சரி எதை பண்ணாலும் சரி எங்கள் நாட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது என்று சொல்லி அவர்கள் பயந்து கொண்டு கண்டனம் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சி நம்ம பார்க்க முடிகிறது கண்டனத்தை மட்டும்தான் இவங்களால் வெளியிட முடியும் ஒரு யுத்தம் என்று வந்தால் ஒன்றும் செய்ய முடியாது என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஓர் பேருண்மை மட்டுமல்லாமல் ஒன்றை அரபு நாடுகள் புரிந்து வேண்டும் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை அழித்து பாலஸ்தீனத்தை அழித்து விட்டால் சவுதி அரேபியா உள்ள எதை ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பான் இவங்க இருப்பதும் பாதுகாப்புகிறது உணர்ந்தால் பாலஸ்தீனத்திற்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதை தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது அதை தாண்டி இன்றைக்கு இன்னும் ஒரு திட்டம் தொடர்பான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது இஸ்ரேலுடைய திட்டங்களில் ஒன்றுதான் திட்டம் என்று சொல்லுவாங்க இந்த ஈவன் திட்டம்ங்கிறது என்னென்னு சொன்னால் ஏற்கனவே ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலம் என்கிற ஒரு பகுதி ஜெருசலம்னு ஒன்று இருக்குது ஜெருசலத்தில் பெரும் பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதுக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலம் ஒகேபட் ஜெருசலம்னு சொல்லுவாங்க அந்த ஜெருசலம் பகுதிகளுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய இன்னொரு பகுதியாக அறியப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதி தான் இந்த பகுதி இந்த பகுதியையும் இத்தோடு நாங்கள் இணைக்கப் போகிறோம் என்கிற அறிவிப்பை தொடர்ந்து இஸ்ரேல் சொல்லி வர்றாங்க அடுமிம் என்று சொல்லக்கூடிய பகுதிகள் விரைவில் பாலஸ்தீனம் என்கிற பகுதிகளில் இருந்து இஸ்ரேலுடைய பகுதியாக நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம் ஜெருசலத்தின் மீது கட்டுப்பாடுகளை சுமத்த இருக்கிறோம் என்கிற செய்திகளை எல்லாம் இன்றைக்கு அவங்க வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் புவியியல் ரீதியாக மெலே அடுமிம் நாங்கள் ஏன் கைப்பற்றுகிறோம் என்று சொன்னால் பலஸ்டைன் தனி நாடாக உருவாகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இதையெல்லாம் நாங்கள் பண்ணணும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு இஸ்ரேலுடைய அமைச்சர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய ஸ்மாரிச்சும் சொல்லியிருக்கக்கூடிய நிலையில் இஸ்ரேலுடைய பிரதமர் ஸ்டாக் ராபின் ஆட்சியில் இருக்கிற நேரத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது தொண்ணூற்றி நாலுலேயே நாங்கள் இந்த மலே அடுமின் என்கிற பகுதிகளை இஸ்ரேலாக இணைப்போம் என்று சொல்லி இட்சாக் ராபின் அறிவித்திருக்கிறார் ஆனால் இதுவரைக்கும் நடைபெறவில்லை ஆனால் மீண்டும் அதை இப்போது சேர்க்க போகிறோம் கிட்டத்தட்ட பன்னிரெண்டரை கிலோமீட்டர்கள் பரப்பளவு கொண்ட ஒரு பகுதியாக இருக்கிறது அந்த பகுதிகளையும் மீண்டும் இஸ்ரேலாக நாங்கள் மாற்ற போகிறோம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறாங்க இது தொடர்பாக இதுவரைக்கும் மற்ற நாடுகள் எதுவும் கருத்துக்களை சொல்லாத நிலையில ஐரோப்பிய ஒன்றியம் இதை கண்டித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இன்றைய தினம் பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக அமெரிக்காவில் வைத்து இஸ்ரேலுடைய சைப பாதுகாப்பு துறையினுடைய தலைவர் கைது செய்ய पटर कर எவன் எவன் எங்கெங்கெல்லாம் கைது பண்ணுற பண்றான்னு பாருங்க அமெரிக்காவே முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாடு அந்த நாட்டிலேயே இஸ்ரேலுடைய சைபர் பாதுகாப்பு பிரிவினுடைய தளபதி கைது செய்யப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க அவங்களே நீங்கள் எதை செஞ்சாலும் பரவாயில்லைன்னு சும்மா இருக்கக்கூடியவங்க அவங்களே இவங்களை எதுக்கு எதுக்காக கைது பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் சிறுவர்களை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் தான் இவர் லாஸ் வேகாஸில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் அமெரிக்காவினுடைய காவல்துறை இவரை தன்னுடைய கஸ்டடியில் எடுத்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும் இஸ்ரேல் காரன்னா யூதனா குறிப்பாக ஜியோனிஸ்ட்னா யாரு என்கிறத அறிஞ்சிக்கிறதுக்கு ஒரு அருமையான செய்திகளில் இதுவும் ஒரு செய்தியாக இருக்கு என்னன்னா சின்ன பிள்ளைய கூட விடாத பச்சை பிள்ளைய கூட விடாத ஒரு பாலியல் ரீதியாக துன்புறுத்தக்கூடிய வெறி கொண்டவர்களாக இவர்கள் அறியப்படுகிறார்கள் குறிப்பாக இவன் பாலியல் துஷ்பிரயோகம் பாலஸ்தீன மக்களுக்கு செய்தான் கைது செய்யப்படலை இஸ்ரேலுக்குள்ளேயே இவன் செஞ்சிருக்கிறான் பிளஸ் அமெரிக்காவில் செஞ்சிருக்கிறான்

காரியங்கள் ரொம்ப ரொம்ப என்கிறார் பிரதமர் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைமை பொறுப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கவும் பொருளாதார தடைகளை விதிக்கவும் நாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு டென்மார்க் பிரதமரே வெளிப்படையாக பேசி இருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே ஜூலியன் போஸ்ட் என்கிற ஒரு பத்திரிகை நபிகள் நாயகம் சல்லாஹூ அலை வசல்லம் அவர்களுடைய உருவப்படம் என்று சொல்லி ஒரு கேலி சித்திரத்தை வரைந்து வெளியிட்டிருந்தது அந்த நேரத்தில் நபிகள் நாயகத்தை பற்றி அவர்கள் கேலி சித்திரம் வரைந்திருக்கிறார்கள் என்று உலகம் முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது ஜூலியன் போஸ்டுக்கு எதிராக அது மட்டுமல்லாமல் டென்மார்க் அரசாங்கத்திற்கு எதிராக பலவிதமான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டே இருந்தது இந்த சூழல்ல அன்றைய டென்மார்க்கினுடைய அரசாங்கம் ஜூலியன் போஸ்டுக்கு ஆதரவாகத்தான் இருந்தது அவர்கள் செய்த இருந்ததை சரி கண்டு கொண்டிருந்தது எத்தனை அநியாயம் நடந்தாலும் பரவாயில்லை நாங்கள் பார்த்து சும்மா இருப்போம் என்கிற ரீதியில் தான் அவங்க இருந்து வந்தாங்க காரணம் உருவாக்கிய இஸ்லாமோ பயத்தை உண்டாக்கி வச்சிருந்தாங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான அப்பாவிகள் இஸ்லாமியர்கள் என்றால் பயங்கரவாதி தாடி வச்சிருந்தா அவன் தீவிரவாதி ஒரு நிலையை உருவாக்கி வச்சிருந்தாங்க பிறகு உண்மையிலேயே யார் பயங்கரவாதி யார் தீவிரவாதி யார் குற்றவாளி யார் குற்றவாளி இல்லைங்கிறத எல்லாம் உலகமே கொண்டிருக்கிறது எந்த டென்மார்க் நபிகள் நாயகம் தொடர்பாக கேலி சித்திரம் வரையப்பட்டதற்கு ஆதரவாக அநியாயத்திற்கு துணை போனதோ அந்த டென்மார்க்கினுடைய பிரதமர் நெத்தன்யாகினுடைய அரசாங்கம் எல்லா எல்லைகளையும் மீறிவிட்டது அவர்கள் அருவறுப்பான காரியத்தில் ஈடுபடுகிறார்கள் நாங்கள் நெத்தன்யாகினுடைய அரசாங்கத்திற்கும் எதிராக பொருளாதார தடைகளை விதிக்க இருக்கிறோம் ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்கிற நிலைக்கு இன்றைக்கு மாறியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அலமது இதுவும் காசா யுத்தத்தில் முழு இஸ்லாமிய சமூகத்திற்கும் கிடைத்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மரியாதை ஒரு கசப்புணர்வு நீக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் காசாவினுடைய படைகள் பாரதூரமான பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார் குறிப்பாக இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களுடைய வீடியோ வெளியாக இருக்கு ஒரு மூன்று நிமிஷம் ஓடக்கூடிய ஒரு வீடியோ நாளைக்கு நிமிஷம் அந்த வீடியோவை நம்முடைய டெலிகிராம் பக்கத்தில் நம்ம வெளியிடுவோம் நீங்கள் அதை பார்க்க முடியும் அதில் தாறுமாறான தாக்குதல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்க இஸ்ரேலுடைய ராணுவத்தை இலக்கு வச்சு அவங்களை ரொம்ப கண்காணித்து உன்னிப்பாக பார்த்து துல்லியமான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் காசாவினுடைய கிழக்கு பகுதிகளில் இஸ்ரேலுடைய ராணுவம் அதே போன்று ராணுவ வாகனங்கள் குறிவைக்கப்பட்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் அதே நேரம் இஸ்ரேலுடைய படைகளுக்கு மத்தியிலே நேரடி உயிரிழந்த

இஸ்ரேலுடைய கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு தளத்தின் மீது உச்சகட்ட தாக்குதல்களை மோட்டார் குண்டுகளை பயன்படுத்தியும் தாங்கள் நடத்தியிருப்பதாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்க முடிகிறது தாறுமாறான பல தாக்குதல்கள் அந்த வீடியோவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தொடர்ந்தும் இஸ்ரேல் பொதுமக்களை அழித்து வருகிறார் அதே நேரம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தாக்குதல்களை உச்சமாக நடத்தி வரக்கூடிய செய்திகளும் பதிவாகி இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம இன்றைக்கு பார்க்க முடிகிறது அதே போன்று நமக்கெல்லாம் தெரியும் மதியம் வெள்ளிக்கிழமை ஈவினிங் இலங்கையில் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது அந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக இன்றைக்கு அல் ஜசீரா ரொம்ப துல்லியமான அழகான ஒரு ஆர்டிக்கலை அரபில் வெளியிட்டு இருக்கிறாங்க அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் பார்க்க முடியும் இந்த புகைப்படம் அதே போன்று இப்படி ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு இருக்கிறார்கள் அதே போன்று இப்போ ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மிக பாரிய கூட்டத்தினுடைய காட்சியையும் வெளியிட்டு தான் இந்த ஆர்டிக்கல் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க குறிப்பாக ஜியோனிச ஆக்கிரமிப்பிலிருந்து தப்பித்தல் என்கிற ஒரு சப்கன்டென்ட்டில் எழுதக்கூடிய செய்திகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய தலைநகர் கொழும்புல பாலஸ்தீனத்திற்காக இலங்கை ஒன்றுபடுகிறது என்கிற தலைப்பின் கீழ் பேரணி ஒன்று நடைபெற்றிருக்கிறது ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் பட்டினி அதே போன்று இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பதாதைகளை ஏந்தி கொண்டு போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள் ராசா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு செய்து வரக்கூடிய போர்க்குற்றங்களுக்கு அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் ஆதரவு தெரிவித்து வருகிறது அந்த ஆதரவுகளையும் இதில் கலந்து கொண்டவர்கள் கண்டித்ததோடு மத்திய கொழும்பில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க பகுதி

என்ன சொல்கிறாங்கன்னா இலங்கை தீவுக்கு இஸ்ரேலிய குடியேறிகள் இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க இது தொடர்பான எச்சரிக்கைகளை அவர்கள் அந்த கூட்டத்திலே வெளியிட்டார்கள் புதிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறித்த அச்சத்தையும் அவங்க வெளிப்படுத்தினாங்க ஏன்னா இஸ்ரேலில் மாதிரி இலங்கையில் வந்துடக்கூடாது என்கிற அச்சத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தியது மட்டுமல்லாமல் இதற்கு முன்பதாக நடந்த சம்பவங்களையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் அந்த ஆர்டிக்கல்ல விரிவாக அவங்க விவரிச்சிருக்கிறது மட்டுமல்லாமல் மாலை தீவுகளிலையும் இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று நடைபெற்றிருக்கிறது நேபாளத்திலும் நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகளையும் அதுல மிக தெளிவாக சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள் எனவே இலங்கையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் தற்போது சர்வதேச மயப்படுத்தப்பட்டிருக்கிறது அலமதுல்லா ஜசீரா அரபு பக்கம் மிக தெளிவான ஒரு ஆகவே அதை விபரித்து எழுதியிருக்கிறார்கள் இதுவும் நாம் பாலஸ்தீன மக்களுக்காக செய்த ஒரு சிறிய காரியம்தான் அந்த காரியம் மக்கள் மயப்படுத்தப்பட்டிருப்பது ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக அல்லாவிடத்தில் கையேந்துங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு பிரார்த்திக்கிறார் அதே நேரம் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்காக தொடர்ந்தும் ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்கள் என்பர்களை தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் இருப்போமாக வாக்குறது அலமதுல்லாஹி ரபில் ஆலமீன்